Welcome to Wrestling Crazy. நான் உங்கள் ஆனந்த். இந்த வீடியோவில் இப்போ நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் Drew Macintyre, Randy Orton, Cody Rhodes என்ன பேசுனாங்க அப்படின்றத நம்ம அப்படியே தமிழில் பார்க்க போகிறோம். ஸ்மாக்டவுன் ஸ்டார்ட் பண்ண உடனே மொத ஆளாக கோடி ரோட்ஸ் உள்ளே வராரு. உள்ளே வரும்போது லண்டன் ஆடியன்ஸ் ஒரு பயங்கரமான ஒரு செலப்ரேஷன் பண்ணுறாங்க. ஏன்னா இதுதான் கடைசி ஸ்மாக்டவுன். ஸோ அந்த யூரோப்பியன் டூரில். ஸோ அதனால் பயங்கரமாக கத்தி அவரை செலப்ரேட் பண்ணுறாங்க. குறிப்பாக கோடி கோடி ரோட்ஸ், கோடி கோடி ரோட்ஸ் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கத்தி welcome பண்ணுறாங்க. உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே லண்டன் மக்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதை பற்றி பேசலாம் அப்படின்ற மாதிரி கோடி ரோட்ஸ் எப்பவும் போல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றி பேசலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெசில் மேனியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினாவோட ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிற்க போகிறேன். ஜான்சினாவோட ரெசில் மேனியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ண போகிறேன். ஸோ அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினாவை செவன்டீன் டைம் சாம்பியன் ஆக விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா நான் தடுக்க போகிறேன். ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் நானும் ஜான்சினாவும் இந்த ரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிற்க போகிறோம், சண்டை போட போகிறோம் அப்படின்ற மாதிரி கோடி அந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு ப்ரொமோ செக்மெண்ட்டை பண்ண ஆரம்பிக்கிறாரு. உடனே அந்த இடத்துல ராண்டி ஓட்டன் பயங்கர செலப்ரேஷனோட உள்ளே வர ஆரம்பிக்கிறாரு. ஸோ ராண்டி ஓட்டன் உள்ளே வரும்போது அவரோட அந்த தீம் மியூசிக்கை பயங்கரமாக பாடி ராண்டி ஓட்டனையும் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா welcome பண்ணுறாங்க. ராண்டி ஓட்டன் உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே கோடி கிட்ட பேசுகிறாரு. கோடி, நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரியில் இருந்தேன். ஸோ திரும்ப இன்ஜுரியிலேருந்து டபுள் டபிள்யூக்கு வரும்போது பேக் ஸ்டேஜில் உன்னை பற்றி பேசுனது எல்லாமே எனக்கு வியப்பாக இருந்துச்சு. நீ ரெசல் மேனியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்த செத்ராலன்ஸை பீட் பண்ண, அதுக்கப்புறம் எனக்கு இன்ஜுரி ஆச்சு, நான் டபுள் டபிள்யூ விட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா சர்வைவர் சீரியஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நீ வேற ஒரு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீ நாம் எல் எல்லாரும் ஒன்றா தான் இருந்தோம், லெகசி ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களோட அந்த பழைய டீமை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. குறிப்பாக கோடி ரோட்ஸோட வளர்ச்சி வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்றத ராண்டி ஓட்டன் சொல்கிறாரு. நீ செத்தோட அந்த மேட்ச் பண்ண எல்லா மேட்சுமே வேற லெவலில் இருந்துச்சு. ரெசில் மேனியாவில் அவனை பீட் பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் அந்த ஹெல் இன் எ செல் மேட்சை நீ கம்ப்ளீட் பண்ணி போனதாக இருக்கட்டும், ராயல் ரம்பிள் வின் பண்ணி மொதல் ரெசில் மேனியாவில் ரோமன் ரிங்ஸோட போராடினதாக இருக்கட்டும், அதுக்கடுத்த வருஷம் ராயல் ரம்பிள் வின் பண்ணி ரெசில் மேனியாவில் ரோமனை பீட் பண்ணி ஸோ நீ உன்னோட ஸ்டோரியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணதாக இருக்கட்டும். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னை வியக்க வைக்குது அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ராண்டி ஓட்டன் பயங்கரமாக கோடி ரோட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பெருமையாக பேசுகிறாரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராண்டி ஓட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கெவின் ஓவன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரெசில் மேனியாவில் முடிச்சு விட போகிறேன். ஏன்னா அவன் நம்ம எல்லாரையும் அட்டாக் பண்ணியிருக்கான், ஒன்றை என்ன நம்ம எல்லாரையும். ஸோ கூட யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் அட்டாக் பண்ணியிருக்கான். ஸோ நம்ம எல்லாருக்கும் கொடுத்த அந்த வலியை நான் திரும்ப கொடுக்க போகிறேன். ரெசில் மேனியாவில் அந்த ஒரு பன்கிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் அவனுக்கு கொடுத்து அவனை முடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, நீ ரெசில் மேனியாவில் ஜான்சினாவோட மோத போகிற, மேபி ஜான்சினா அந்த செவன்டீன் டைம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ பதினேழு முறை சாம்பியன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒருவேளை ஒன்றை ஜான்சினா பீட் பண்ணி பதினேழாவது முறை சாம்பியன் ஆயிட்டான் அப்படின்னா நான் சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது வாட்டி சாம்பியன் ஆகிடுவேன். So John Cena champion win பண்ணாலும் நான் அவனை பீட் பண்ணி ஃபிஃப்டீன் டைம் சாம்பியன் ஆகிடுவேன். ஒருவேளை ரெசில்மேனியாவில் நீ சாம்பியனாக போயிட்டு ஜான்சினாவை பீட் பண்ணி சாம்பியனாக நீ வந்த அப்படின்னா ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கூட வந்து நேருக்கு நேர் வந்து பார்த்தீங்கன்னா நிற்பேன். ஸோ ஜான்சினா மாதிரி பின்னாடிலாம் வந்து அடிக்க மாறேன், நேருக்கு நேர் வந்து நின்று ஸோ உன்னோட அடுத்த ஆப்பனண்ட்டாக நான் இருப்பேன். ஸோ உன் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திச்சு அந்த சாம்பியன்ஷிப்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ராண்டி ஓட்டன். ஸோ அடுத்ததாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபுள்யூ சாம்பியன்ஷிப்காக மோத போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஃபிஃப்டீன் டைம் சாம்பியன் ஆக போகிறேன் அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது ட்ரூ மேக்கின்டயர் குறுக்கில் வராரு. உள்ளே வந்த உடனே டே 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 என்னடா பேசுகிற நீ அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ராண்டி ஓட்டன் வந்து பார்த்தீங்கன்னா கலாய்க்கிறாரு. குறிப்பாக ராண்டி, நீ வேற ஏதோ பேசுவோன்னு பார்த்தா நீ வந்து இப்போ சாம்பியன் வின் பண்ண போகிற ஃபிஃப்டீன் டைம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக தான் இருக்கியா அந்த இன்ஜுரி ஆனதுக்கப்புறம்? ஸோ உன்னோட அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சிடுச்சா, உன்னால் ஃபைட் பண்ண முடியுமா ஒழுங்கா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ராண்டி ஓட்டனை கலாய்க்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா டாமியன் ப்ரீஸ்ட்டை இப்போவே முடிச்சுட்டு விட்டுட்டு அவனை ரெசில்மேனியா வரைக்கும் போகணும்னு அவசியம் கிடையாது, அவனை இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நான் முடிச்சு விட்ருவேன். ஸோ ரெசில்மேனியாக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோடி நான் தான் உன் கூட வந்து பார்த்தீங்கன்னா மோத போகிறேன். ஒருவேளை நீ ரெசில்மேனியாவில் ஜான்சினாவை பீட் பண்ணி உன்னோட சாம்பியனை ரீட்டைன் பண்ண அப்படின்னா அடுத்த நாளே நான் வந்து ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுவேன். ஸோ உன் கூட நான் சாம்பியன்ஷிப்காக மோதுவேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயர் கோடி ரோட்ஸோட நான் தான் அடுத்ததாக மோத போகிறேன். குறிப்பாக Cody Rhodes undisputed double W சாம்பியனை ரெசில்மேனியா defend பண்ண போகிறாரு. ஒருவேளை அவர் சாம்பியன் வின் பண்ணி ஸோ திரும்ப அவரோட சாம்பியன் அவரை ரீட்டைன் பண்ணி வந்தால் அடுத்ததாக ரெசில்மேனியாக்கு அப்புறம் யார் மோத போகிறோம் அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ராண்டியோ பயங்கரமாக ட்ரூ மேக்கின்டயர் கலாய்க்க அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் ட்ரூ மேக்கின்டயர் அடிப்பார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராண்டி ஓட்டன் ஒரு ஆர்கேஓ போடலான்னு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்த விட்டு இறங்கி போகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேரோட செக்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா முடிகிறாங்க. ஸோ உண்மையிலே ஒரு தரமான ஒரு செக்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.